Seetharaman serial October 3 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. சேது அவங்க மூணு பொண்ணுங்களையும் அடி வெளு வெளுன்னு வெளுத்துறாங்க. அதுக்கப்புறம் துரை கிட்ட, துரை நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, என்னங்கிறாங்க துரை. பிள்ளைங்க கோவத்தில் பண்ணிட்டாங்க, ஆனால் மகாக்கும் எனக்கும் அதில் எந்த சம்மந்தமும் இல்லை, இதை ராம் கிட்ட கன்வே பண்ணிடு ப்ளீஸ்ன்னு சேது கேட்க, இதெல்லாம் கேட்க அவன்கிட்ட டைம் இல்லை, அவன் பயங்கர பிஸி, ஒரு ஸ்வீட் நியூஸ் கேட்கறதுக்கு மூடு இருக்கான்னு துரை கேட்க, சொல்லி தொலைங்கிறாங்க மகா. நம்ம ராம் ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் ஆக போகிறான் அப்படின்னு துரை சொல்ல, என்னதுங்கிறாங்க மகா. பிஸ்னஸா அப்படிங்கிறாங்க சேது. சீக்கிரம் வைப்பாங்க உங்களுக்கு இன்விடேஷன், கம்பெனி ஓப்பனிங்கில் கலந்துக்கிட்டு காஃபி சாப்பிட்டு போங்க அப்படின்னு துரை சொல்ல, கம்பெனியா, என்ன கம்பெனின்னு மகா கேட்க, MBA படித்த புள்ள பல மாஸ்டர் பிளான் வச்சுருக்கான், மகா குரூப் ஆஃப் கம்பெனியை விரல் விட்டு ஆட்ட போகிறான், சீக்கிரம் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரை அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அவனை பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அவன் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா நம்மளை அடியோட மறந்துடுவான், பரவாயில்லையா உங்களுக்கு அதுன்னு மகா கேட்க, அப்படியா சொல்கிற அப்படின்னு சேது கேட்க, நீ சொல்கிறது கரெக்டு தான் மகா, ராம் நமக்கு திரும்ப கிடைக்கணும்னா அவனோட பிஸ்னஸ் பிளானை அழிக்கணும் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அதை நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க மகா. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.